நான் சமைச்சா ஒயிட் ரைஸில் தான் சமைப்பேன்னு அடம்பிடிக்கிற இல்லத்தரசிகளுக்காகவே பாரம்பரிய அரிசிகளில் வெள்ளை ரகங்களில் இருக்கக்கூடிய ஒரு வகை அரிசியை தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸ்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இலுப்பைப்பூ சம்பா அரிசி. இதுக்கு இந்த பேர் வர்றதுக்கான காரணம் என்னென்னா, இந்த வகை நெற்பயிரானது பூத்து குலுங்கி நெல்மணி வைக்கக்கூடிய சமயங்களில் அந்த கதிரானது ஒன்றோட ஒன்று உரசி காற்றுல ஒரு வித வாசத்தை உண்டு பண்ணும். அந்த வயக்காட்டை தாண்டி போகிறவங்க அந்த வாசத்தால் ஈர்க்கப்படுவாங்க. இலுப்ப பூவுக்கு என்ன ஒரு வாசம் இருக்குமோ அந்த வாசத்தை ஒத்து இதோட வாசமும் இருக்கிறதால இதுக்கு இலுப்பப்பூ சம்பான்னு பேர் வந்துச்சு. 130லேருந்து 140 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட 4.5 மாதம் விளையக்கூடிய இந்த இலுப்பப்பூ சம்பாவோட நெல்லானது நாவல் பழ நிறத்துலையும், இதோட பச்சரிசி இளம் பச்சை நிறத்துலையும், புழுங்கல் அரிசியானது இளம் பழுப்புன்னு சொல்லப்படுற வெள்ளை நிறத்துலையும் காணப்படும். Antioxidants, flavonoids, polyphenols, vitamin E நிறைஞ்ச இந்த இலுப்பப்பூ சம்பால இட்லி தோசை மாதிரி செய்ய முடியாட்டினா கூட மாவு பதத்தில் திரித்து வச்சுட்டு இடியாப்பம், ஆப்பம், கொழுக்கட்டை மாதிரியான பலகாரங்கள் செஞ்சுக்கலாம். அப்புறம் எல்லா அரிசிலையும் செய்யக்கூடிய சாதமும் கஞ்சும் கூட செஞ்சுக்கலாம். இந்த இலுப்பப்பூ சம்பா அரிசியை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர எடுத்துக்கலானாலும் கூட இயற்கையாகவே இது கொஞ்சம் பித்தத்தை கூட்டக்கூடிய அரிசிங்கிறதால உடல் சூடு அதிகம் இருக்கிறவங்களும், மூலம் பௌத்திரம் மற்றும் பித்தம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. சேம் டைம் குளிர்ச்சி உடம்பு இருக்கிறவங்களும் கபம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த இலுப்பப்பூ சம்பா அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். இதோட மெயின் ஆக்டே பக்கவாதத்துக்கு எதிராக போராடுறது தான். நோயினால் பெட் ரிட்டனில் இருக்கிறவங்களுக்கு கூட இலுப்பப்பூ சம்பாவில் செஞ்ச கஞ்சியை ஒரு நாளும், அறுபதாங்குருவையில் செஞ்ச கஞ்சியை ஒரு நாளும் மாற்றி மாற்றி கொடுக்குறப்ப அவங்களோட உடல் நலத்தில் நல்லதொரு மாற்றத்தை பார்க்க முடியும். கை கால் மூட்டு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான மூட்டு மற்றும் எலும்பு சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது இந்த இலுப்பப்பூ சம்பா அரிசி. சர்க்கரை நோய்ங்கிற ஒன்று எனக்கு வரவே கூடாதுன்னு யார் ஒருத்தர் தன்னை ப்ரிவெண்ட் பண்ணிக்கிற நினைக்கிறாங்களோ அவங்க இந்த இலுப்பப்பூ சம்பா அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸ்கின் டிசீஸ்க்கு எதிராக போராடுது, இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்கிறதோட கர்ப்பப்பையையும் வலுவாக்குது. மேலும் மாதவிடாய் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யுது. அனிமியா வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதோட ரத்த அழுத்தத்தை சீராக்கி இதயத்தை பாதுகாக்குது. செல் சிதைவை கட்டுப்படுத்துறதோட புற்றுநோய் பிரச்சனை வராமல் தடுக்குது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து படுத்து தூங்குற வரைக்கும், ஏன் தூக்கத்தில் கூட the whole டேயும் உடம்புல அங்கங்கே வலிக்கு எப்போவுமே பெயினாக இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இலுப்பப்பூ சம்பா அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும்.
இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கு தக்கன மாதிரி கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து சேர்கிற மாதிரி அனுப்பி வைக்கப்படும்.
சப்போஸ் நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறொரு நல்ல பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.